கொடுக்குறீங்க, அங்க போய் குட்டி மியாவா அசியசியமா கேக்குறீங்க. எங்க வீட்டு பசங்க எல்லாம் பாக்குது. காத்து கருப்பு கலைன்னா போய் யாருமே பாக்குறது இல்லை. ஐயா அந்த பையனா மோசமான அடல்ட் ஒன்லி கண்டென்ட் எடுப்பான்பான்ட்டு. இப்போ நீ சினிமாவில் நடிச்சாலும் அதானே பண்ணுவாங்க.
சினிமாவிலே எயிட்டீன் பிளஸ் வைக்கிறாங்க.
எயிட்டீன் அப்போ செக்ஸ் படத்தில் நடிக்க போறீங்களா?
இல்ல, சினிமால வந்து டபுள் மீனிங் காமெடி வந்து இந்த சந்தான சார் படத்துல வந்து சந்தான
ஆ வேற
இல்ல நிர்வாணமா நடிக்க போறியா?
சாரும்
அதனால ஒரு படம்.
அண்ணா மைக்கை ரொம்ப கிட்ட வச்சிருக்கீங்க, மைக் ரொம்ப கிட்ட இருக்கு.
உன்னோட கண்
இல்லை, பப்ளு பப்ளு கண்டென்ட்ல நீங்கள் வந்து ஜிம்முக்கு போனால் அந்த பொண்ணை பார்க்க போகிறேன்றீங்க, எதுக்கு பார்க்க போகிறீங்க? அதெல்லாம் நீங்கள் பேசலாமா?
இல்லை, நான் அதுதான் உனக்கு கேள்வி, உனக்கு பதிலே தெரியல, கேள்வியும் கேட்க மாட்டேன். நீ நாலு பேரை கேள்வி கேட்குறீங்க, ரைட்டு. உனக்கான இடம் வந்துடுச்சுன்னா, உனக்கான களம் வந்துடுச்சுன்னா பழைய குப்பையெல்லாம் தூக்கி வெளியே போட்டு புதுசாக உன் மைண்டில் ஏற்றி களத்தை களத்தை பிடிக்கலாம். அதை விட்டுட்டு நீ நீயே ஜோக்கராக இருக்கணும், நீயே ஹீரோவாக இருக்கணும், நீயே கேள்வி கேட்கணும், எல்லாமே ஒரு இடத்துல பிடிச்சிக்கணும்னா அப்போ பின்னாடி இருக்கவனுக்கு என்ன வழி? ஒரு கேபிஒய் பாலா மாதிரி வரணும்னு ஆசைப்படுறீங்க. பாலா பட்ட கஷ்டம் என்னன்னு தெரியுமா? நாலு பேருக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தா நீ கேபிஒய் பாலா ஆயிடுவியா?
சரி,
இல்ல அது
ஆ
நீங்கள் என்ன முதல்ல செஞ்ச?
இல்லைங்க. இப்போ
மக்களுக்கு என்ன செஞ்ச?
ஆ
இல்ல இப்போ வந்து பாலா சார் கஷ்டப்பட்டதை சொல்றீங்களா, இல்ல நான் கஷ்டப்படாத வந்ததை சொல்றீங்களா?
இல்ல இல்ல நீ கஷ்டப்படாம வரல.
நான் கஷ்டப்படலன்னு சொல்றீங்களா?
நான் ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்றேன்னா, நீ உன் கிராமத்துல இருந்து டான்ஸ் ஆடினீங்க, ஸ்டேஜ்ல போனீங்க, மிமிக்ரி பண்ணீங்க, பாட்டு பாடினீங்க, இதெல்லாம் கஷ்டப்பட்டீங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்பட்டது. சாதனா ஆண்டி மேலே ஏறினீங்க, அதோ இடுப்புல ஏறினீங்க. ஸோ அது மாதிரி எல்லாமே பண்ணி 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 எஸ்கேல் இந்த கலை வந்து இப்போ காத்து கருப்பு கலைன்னு இப்போ சொல்ற அளவுக்கு வந்து ஒரு பிராண்ட் ஆகி கோட் சூட் போட்டு உட்கார வச்சாச்சு. நாலு பேர் கேள்வி கேட்குது. திருப்பினியே வந்து சினிமா தேட்டரில் உக்காந்துக்கின்னு நான் காமெடி ஆக போகிறேன் காமெடி ஆக போகிறேன்னா இப்போ சினிமாலே வந்து அதே சாதனா ஆண்டி கூட நடிப்பீங்களோ, அதே மாதிரி கண்டென்ட் கொடுப்பீங்களா?
ஏங்க இப்ப நான் உண்மையாவே சொல்றேங்க, நீங்க வந்து இப்படி வந்து ஆஹ், நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்கன்னு தெரிஞ்சா அந்த நாலு பேரை நான் கேள்வியே கேட்டிருக்க மாட்டேன், இன்டர்வியூல உட்காந்துருக்கவே மாட்டேன்.
ஆ
அண்ணா எல்லாம் உன் மேல இருக்க அக்கறையால
அப்போ
நான் நாலு பேரை கேள்வி கேட்டது இவர் ஒரே ஆளு நாலு பேரா
தானே கேட்குறாங்க.
ஏங்க
அப்போ எதுக்காக சும்மா
கேள்வி கேட்டுட்டு
மைக்கு சும்மா கிடையாது.
உட்காரீங்களா, காசுக்காக உட்காரீங்களா?
தடி எடுத்தவங்களாம் தன்னல்காரன் ஆக முடியாது. மைக்கு பிடிச்சவனா பெரிய ஆள் இல்லை, அந்த மைக்குக்கே பிடிச்சவன் தான் பெரிய ஆள். ஒரு விஷயம், நாலு பேரை நீ கேள்வி கேட்கறனா அந்த இடம் உனக்கு தகுதியான இடமா இருக்கணும், புரியுதா? அதுக்கு நீ ஹோம்ஒர்க் பண்ணிட்டு உக்காரணும். விஜே ஆர்ஜே எல்லாம் வேற லெவலு. அதுதான் அந்த பெரியவர் ஒருத்தர் முதல் முதல்ல வந்து நீங்க கேள்வி கேட்டீங்களே லியோ படத்துல, நீ விஜேவான்னு கேட்டார் பாத்தீங்களா? அதனால அந்த இடத்துக்கு போறீங்கன்னா அதுக்கு நீங்க ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தனியா போங்க. நீங்க இதே மாதிரி அசியசியமா பண்ணீங்கன்னா எங்க மக்களும் எங்க குழந்தைங்களும் இதை பேச ஆரம்பிக்குது. காத்து கருப்பு கலையை அழகா பார்க்கணுன்ட்டு தான் இவ்வளவு கேள்வி கேட்குறோம். ஆனா நீ அடல்ட் ஒன்லி கண்டென்ட் வச்சு இன்னும் ஓட்டிடலான்னு பாக்குற, இன்னும் சினிமா உள்ள வந்து அதையும் மக்களுக்கு பரப்பணும்னு பாக்குற.
இல்ல அது அடல்ட்டு
அண்ணா மைக்கு
ஏங்க பரப்புறதுக்கு நானா கொரோனா வாங்க இங்க பாருங்க.
ஆ இந்த கரை இல்ல, கொரோனாவே பல வடிவம்
இல்ல இல்ல
தம்பி தம்பி kathu karuppu kalai வந்து கொரோனாவோட கொடியவன் அப்படின்ற பேர் வந்துச்சு உனக்கு, புரியுதா?
ஆயிடுச்சு. கொடியவன்றான். ஆமா
அது
உன்னால பல பசங்க
நீ அத
ப்ரோ மைக் கொஞ்சம் கீழே இருக்கு.
கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா
இனிமே சாதனா ஆண்டி இடுப்புல
இல்லங்க,
ஆண்டி.
ஷூட்டிங்ல
விட்டுட்டு சமூகத்தின் மேல கொஞ்சம் அக்கறை வைங்கன்னு சொல்றோம், வேற ஒண்ணும் இல்ல.
அது அதுதான் நான் அது வந்து பண்ணது வந்து அடல்ட் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லலை.
உங்களுக்கு மிமிக்ரி பண்ணுவீங்களாங்க? நீங்க பாட்டு பாடுவீங்களா? தனியா ஒரு சேனல் ஆரம்பிச்சு உன்னோட திறமையை போடுங்க. உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை ஏற்படுத்துங்க.
அது இல்லைங்க, நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன்னு வச்சுங்களேன், நீங்க கே நீங்க சொ கேட்குற கேள்வியை நான் உள்வாங்கிக்கிறேன், இல்லைன்னு சொல்லல.
உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை ஏற்படுத்துங்க. ஆ ஆ
எயிட்டீன் ப்ளஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுங்க. நான் இன்னது பண்ணணுங்கிறத நீங்க சொல்லக்கூடாது.
ஆ
நான் என்ன பண்ணணுங்கிறத நீங்க சொல்லாதீங்க.
நான் சொல்லல, நீங்க நல்ல பண்ண கேள்வி கேட்கறதாங்க என்ன
நீ நல்லது பண்ண நாங்க சொல்ல மாட்டோம், நீ நல்லது பண்ண சொல்ல மாட்டோம், நான் கெட்டது பண்ணா
அது
வேலை
கண்டிப்பா சொல்லுவோம்.
அதுதாங்க நான் என்ன சொல்றேன்னு வச்சுங்களேன், நான் வந்து பாட்டு பாடுறேன், மெமிக்ரி பண்றேன், இல்லை
ஜி? நான் வந்து
ஆ
வந்து வீட்டில் உட்காந்துருக்கேன், இல்லை ஷூட்டிங்கே போகாத வீட்டிலே படுத்திருக்கேன், அது என்னோட விருப்பம். இந்த எயிட்டீன் ப்ளஸ் பேசாதீங்க அது.
நாங்க நாங்க இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டோம் ஜி. ஜி நாங்க இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டோம். கேபிஒய் பாலா மாதிரி ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்க போறேன்னு சொன்னீங்கல்ல, அப்ப கேபிஒய் பாலா மாதிரி நல்ல பேர் எடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
லூசு மாதிரி நடிப்பான்
நீங்க இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நாலு பேர் அசிங்கப்படுத்தி வாங்கின ஆம்புலன்ஸ்ல நாங்க போனா என்ன ஆகும் அப்படின்னு தான் கேட்பாங்க.
எங்க பாருங்க, நான் அசிங்க யார் அசிங்கப்படுறாங்க, யார் பார்த்தாங்க, யார் வந்து வளர்த்து விட்டாங்க,
இதான் உட்காந்து வச்சு ஒரு ஒரு பொண்ணையும் அசிங்க அசிங்கமா கேக்குறீங்க. ஆஹ் ஒரு ஒரு ஒவ்வொருத்தவங்களையும் அசிங்க அசிங்கமா அந்த கண்டக்ட்ல தான் உங்களை உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோன்னா அந்த கண்டக்ட்ல தானே பாக்குறோம் உங்களை.
அசிங்க அசிங்கமாலாம் கேட்கலங்க.
நான் அப்படி இல்லை அப்படின்றத எப்ப நிரூபிப்பீங்க?
தம்பி. நீங்க சினிமாவுக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து செக்ஸ் படம் நடிக்க தான் கூப்பிடுவாங்க ஒழிய கேரக்டரா கூப்பிட மாட்டாங்க.
நிர்வாணமா நடிக்கணும், பரவாயில்லையா?
ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு வாய்ஸ், புரியுதுங்களா? பண்ற அலப்புற ஃபுல்லா அப்படிதான் இருக்கு.
சரிங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நல்ல முடிவு எடுங்க, பெருசா வாங்க, புரியுதுங்களா?
இளைய சமுதாயத்துக்கு நல்லதை கத்துக் கொடுங்க தம்பி, இளைய சமுதாயத்துக்கு நல்லதை கத்துக் கொடுங்க. காத்து கருப்பு கலை அப்படின்னா நல்லவர் அப்படின்ற பெயர் எடுங்க, புரியுதுங்களா? வியூவர்ஸுக்காக சப்ஸ்கிரைபருக்காக நம்ம எவ்வளவு வேணாலும் கேவலமா பண்ணலாம்னு நினைக்கவே நினைக்காதீங்க.
இல்லைங்க, நான் இதுக்கப்புறம் வந்து நல்ல வீடியோவா போடுவேன்.
ஆ
நல்ல வீடியோவை போடுங்க.
அது மட்டும் இல்லாத நான் இப்போ வர எம்பி எலெக்ஷன்ல நிக்கிறதா இருக்கேன், நாடாளுமன்ற
இப்போ நிக்கதான்
நில்லுங்க
தேர்தலில்.
செய்றீங்க, இப்போ நிக்கிறீங்களா எம்பி எலெக்ஷன்ல?
நில்லுங்க ஜி, நில்லுங்க.
இது அதுதான் நிக்கிறதா இருக்கேன்.
ஓட்டு யார் போடுறது?
ஓட்டு நீங்க தான் போடணும்.
ஓ என்ன கேட்டீங்க? நல்லா அழுத்தி சொல், நான் இட்டு தெரியல, நீ வேற மாதிரி
ஓட்டு ஓட்டு யார் போடுவா?
இல்ல அதுதான் வந்து அப்போ நான் எங்க போகணுங்கிறது என்ன பண்றதுங்கிறது நீங்களே தீர்மானிக்கிறீங்க.
இத்தா இத்தா கேக்குது.
இங்க போங்க அங்க போங்கன்னு. எனக்கு இப்போ இவங்க கேட்டாங்க பாடுவீங்க, மெமிக்ரி பண்ணுவீங்க, நான் வந்து எம்பி எலெக்ஷன்ல நிக்கலான் இருக்கேன், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இல்ல உனக்கு நடிப்பு தெரியுமா? நடிப்பு தெரியுமா? நடிப்பு தெரியுமா?
எம்பி எலெக்ஷன்ல நின்னு என்னென்ன பண்ண போற?
யார் யாரோ நிக்கிறாங்க, நீங்க நிக்கலாம் தாராளமா, புரியுதுங்களா? உங்களுக்கான பசங்களுக்கு இன்னும் வயசாகல, உங்களோட ஓட்டு போடுற பசங்களுக்கு வயசாகல. அந்த பசங்களை திருத்தி எடுத்துட்டு போயிட்டு ஒரு மையம் ஒண்ணு ஆரம்பிச்சு, இல்லைன்னா ஒரு தமிழ் என்று எதனா ஒரு சிங்கம் புலி போட்டோ போட்டு நீங்க புதுசா ஆரம்பிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருமே போடுவாங்க. பட் உங்களை நீங்க எப்படி ப்ரொமோட் பண்ணிக்கிறீங்கன்னு ஒண்ணு இருக்குது, புரியுதுங்களா? கெட்ட பேர் எடுத்துன்னு போயிட்டு ஆம்புலன்ஸ் வாங்கி தர்றது, எலெக்ஷன்ல நிக்கிறதுன்னு நின்னீங்கன்னா எல்லாருக்குமே அது ஒரு விதிவிலக்கு ஆயிடும்.
கெட்ட பேர் இல்லைங்க. நான் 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 என்ன சொல்றேன்னு வச்சுங்களேன், கெட்ட பேர் கிடையாது. கெட்ட பேர் வந்து என்ன கெட்ட பேர் இருக்கு இருங்க.
கெட்ட பேர் கிடையாதா?
அதாவது ஒரு கொலைகாரனுக்கும் ஒரு திருடனுக்கும் தான் செய்யற தொழில் அது கெட்ட தொழில்னு தெரியாது, அது தொழில்.
வெளியே தலையை காட்டு தம்பி.
அந்த மாதிரி தான் நீங்க ஒரு அடல்ட் தொழில்.
அடல்ட்னா எப்படி சொல்ல வரீங்க?
அதை பச்சையா சொல்லணும்னா வேற தொழில்னு சொல்லுவாங்க.
இல்ல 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 அடல்ட்னா எப்படி சொல்றீங்க?
சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு.
அடல்ட் வந்து சினிமால வேணாங்கிறீங்களா?
பதினெட்டுக்கு மேல
அடல்ட் வந்து சினிமாவில வேணாங்கிறீங்களா? தமிழ் இண்டஸ்ட்ரியில சினிமாவில எயிட்டீன்
மினிமம் எயிட்டீன் பிளஸ்
ஆமா வேணாம்.
அதுதாங்க.
உங்களுக்கான.
இருங்க, சந்தா இப்போ சந்தான சார் காமெடி இருக்கு, அதுல வந்து மொட்டை ராஜேந்திரன் உட்காந்துருப்பாரு, சார் உட்காந்துருப்பாரு. அப்போ வந்து ஒரு நர்ஸ் வந்து ஓபியான்னு கேட்பாங்க, அவுட் பேஷண்டா அப்படிம்பாரு.
ஆமா, ஓபியான்னு கேட்பாங்க. ஆமா ஆமா,
அந்த காமெடிலாம் அப்ப ரிஜெக்ட் பண்றீங்க நீங்க எல்லாரும் சேர்ந்து வந்து அந்த காமெடியெல்லாம் வேணாங்கிறீங்க.
அதுல புரிய வச்சிட்டாரா? இல்ல சந்தன சார் புரிய வச்சிட்டாரா?
அதே மாதிரிதான் நானும் பண்ணேங்கிற, அதே மாதிரிதான் நானும் பண்ணேன், அதே மாதிரிதாங்க நானும் பண்ணேன், அதே மாதிரிதான் நானும் பண்ணேன்.
யோ அது ஓபியா ஓ அது சொல்லு. ஆனா அவருக்கு பெரியவங்க பசங்க அதாவது புத்திசாலிங்களா இருக்கிறாங்க, அவங்கள புரிஞ்சுக்கிறாங்க.
அது வந்து சி அதாவது
ஆனா உன்னோட ரசிகர் உன்னோட ரசிகர் உன்னோட ரசிகர் சின்ன வயசு பசங்களா இருக்காங்க, ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க.
என்ன என்ன பாக்குறவங்க முட்டாளா இருக்காங்கிறீங்க, முட்டாளா இருக்காங்க. அப்போ எனக்கு ஸ்கூல்ல படிக்கிறவங்க தான் நானும் படிச்சேங்க. நான் வந்து இல்ல அதுதாங்க, நான் வந்து அஞ்சு வயசா இருக்கும்போது நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கும் மைண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் இல்ல அந்த பசங்க பாக்குறாங்க. ஆஹ் ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
அஞ்சு வயசு பத்து வயசுல பத்து வயசு இருக்கும்போது நான் வந்து ஒரு பாட்டு கேட்கிறேன். ஆஹ் வெத்தலைய போடாம தான் உதடு செவக்கணும், பத்து நாள் கழிச்சு தாண்டி கதவை திறக்கணும். அப்ப அந்த பாட்டு கேட்கும் போது என் வயசு பத்து.
அதான் இலைமறை
இல்ல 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 இல்ல
ஆஹா
காய்மறைப்பா, அது டைரக்டா
இல்ல இல்ல இல்ல
அந்த வய
சொல்ல படத்துல.
இல்ல
அந்த பாட்டு வா அந்த பாட்டை கேட்கும் போது இல்லைங்க,
அப்ப நீ ஒட்டுமொத்த கவிஞரே தப்பு சொல்றியா?
ஏ நீ நீ
நீ நீ
அந்த பாட்டை நான் பேச விடுங்க,
ஆ சரி.
ஏன் அதை தப்பா புரிஞ்சுக்கிற?
இல்ல என்ன பேச விடுங்க, அதுதாங்க பேச விடுங்க, நான் பேசணும்ல, கேட்ட
அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிறன்னு அர்த்தம்.
என்ன என்ன சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்ல.
ஆமா,
அப்போ வந்து நான் பத்து வயசுங்க, என்னுடைய வயசு பத்து வயசு. அப்ப கேட்கும் போது இல்லைங்க வெத்தலைய போ போடாம தான்.
உனக்கு பத்து வயசுல அது புரிஞ்சிச்சு. ஆ
எவ்வளோ பாட்டு இருக்கும்போது பத்து வயசு அந்த பாட்டை ஏன் போய் கேக்குற?
நேரம்
அப்ப நீங்களே வந்து நீங்களே பேசுவீங்க.
அப்ப நீ அஞ்சு வயசுல நீ அடல்ட் கண்டன் ஆயிட்ட.
அப்ப நீ சின்ன வயசுல பைத்திட்டியாப்பா?
அப்ப அஞ்சு
கண்ணதாசன் பாட்டுலாம் கேட்டுக்கிறீங்களா?
இருங்க இருங்க, ஒரே ஒரு விஷயம், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லி
எம்ஜிஆர் படத்துல ஆ சொல்லு
இல்ல நீ அஞ்சு
முடிக்கல,
சொல்லு சொல்லு. ஆமா
வயசுல அப்ப
நீங்க
ஆமா, இரு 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 இருங்க
அடல்ட்.
அடுத்தடுத்து சொல்றீங்க.
இருங்க.
வெத்தலைய போ போடாம தான் வெதடு உதடு செவக்கணும். அப்போ வந்து நான் பத்து வயசுல முழிக்கிறேன், வெத்தலைய போடாத எப்படி வெத உதடு செவக்கும்? பத்து நாள் கழிச்சு கதவு திறக்கணும்னா அப்போ சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? செத்துருவாங்களோ உள்ளேயே. பத்து நாள் கழிச்சு கதவு திறந்தா என்ன ஆகும்? பத்து வயசுல எனக்கு புரியல அர்த்தம். அது எனக்கு புரிஞ்சதே வந்து இருபது வயசுல தான் புரிஞ்சுது. அப்ப என்னுடைய வீடு எப்படி அவங்களுக்கு பத்து வயசு பசங்களுக்கு பதினஞ்சு வயசு பசங்களுக்கு புரியும்?
நீ ஆ கரெக்டு ரைட்டு. ஒன்று புரியல அன்னைக்கு அது வந்து வெத்தலையில இலைமறை காய்மறையா சொன்னது உனக்கு அவ்வளோ நாளா புரியுது. இப்போ ஓப்பன் டாக்கா அடிக்கிறீங்களே கொட்டிமையா, நீங்க காலை கொஞ்சம் ஒட்டி உக்காருங்க, கண்ணு ஒரு மாதிரி அது இவ்வளோன்னு ஷார்ட்ஸை போட்டு நீங்க க்ளோஸ் அப் வைக்கிறீங்க. அப்போ என்ன ஆகும் பசங்களுக்கு? புரியுதுங்களா? நான் நீங்க நல்லா இருக்கணும், நல்ல பேர் எடுத்துன்னு வரீங்க, நாலு பேரை கேள்வி கேட்கறதுனா நம்ம ஒழுக்கமா இருக்கணும், அரசியல நிக்க போறீங்க, நாலு பேருக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி தர போறீங்கன்ற. ஆனா நீங்க பண்றது பாத்தீங்கன்னா நாங்க ஆம்புலன்ஸ்ல ஐசியூல படுக்கிற மாதிரி கண்டென்ட் எடுக்கிறீங்கன்ற.
அப்படி இல்லைங்க, நான் வந்து நான் ஒண்ணு சொல்றேன்
ஆ
ஒட்டுமொத்த பெண்களே ரொம்ப இழிவா பேசுற மாதிரி இருக்குது நீங்க பேசுறது.
இல்லைங்க, அப்படிலாம் நீங்க புதுசா வந்து பெண்களை இழிவுபடுத்துறதா சொல்லாதீங்க. எந்த பெண்களை இழிவுபடுத்துற? சாதனா ஆண்டியை இழிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு
ஏங்க நீங்க ஏன் அது பொண்ணு
ஏங்க சோசியல்
ஒட்டுமொத்த
இல்லையா?
மீடியால உட்காந்துன்னு
பெண்களை நீங்க
சாதனா
காதை வந்து கண்ணு
இழுக்கிறீங்களா?
ஆண்டி பொண்ணு இல்லையாப்பா?
கூசுது.
அவங்க பர்மிஷன் வாங்கி நாங்க பண்றோம், அதுக்கு உங்களுக்கு கிடையாது.
ஆ அவங்க பர்மிஷன் வாங்கினாங்க.
பர்மிஷன் வாங்கி நாங்க பண்றோம்,
ஏப்பா பர்மிஷன் வாங்கி வீட்டுக்குள்ள பண்ணுப்பா
அப்ப பர்மிஷன் வாங்கி
பர்மிஷன் வாங்கி.
தம்பி, பர்மிஷன் வாங்கி வீட்டுக்குள்ள பண்ணு, பப்ளிக்ல பண்ணாத.
தப்பு பண்ணுவேன் பர்மிஷன்.
வீட்டுக்குள்ள பண்ணிக்கோ, கதவை பூட்டிட்டு உள்ள போய் பண்ணு.
அது வந்து கண்டென்ட் சொல்லுங்க.
மீடியான்றது பப்ளிக் தானே.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து கண்டென்ட் கண்டென்ட்டை பத்தி பேசுங்க.
வீடியோ எடுக்காத, வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணாத.
சாதனா ஆண்டியே பெண்களை பத்தி இப்ப எதுக்கு இழுக்கிறீங்க? சாதனா ஆண்டி வந்து ஒட்டுமொத்த பெண்களா?
அப்ப
ஆமா பெண், ஆமா
ஆமா, சாதனா
சாதனா ஆண்டி பொண்ணு கிடையாதா?
ஒட்டுமொத்த பெண் தானே.
ஆண்டினா வேற ஒண்ணு.
ஆன்டினா என்ன அர்த்தம்?
இப்ப
சாதனா ஆண்டி பொண்ணு
ஆன்டி
சாதனா அவங்க இப்ப சாதனா அவங்க
கிடையாதயா?
சாதனா ஆண்டி ஆன்டி தானே.
வந்து இப்ப சாதனா சாதனா அவங்க வந்து இப்போ இருபதாயிரம் பேருக்கு சமமா? அவங்க ஒரு லேடி.
ஆமா, ஆயிரத்தில் ஒருத்திப்பா அவங்க, ஆயிரத்தில் ஒருத்தி
ஆமா.
ஆயிரத்தில் ஒருத்தி.
அவங்களும் பொம்பளை தானே. ஒரு பொண்ணை அபியூஸ் பண்ணாலும் பெண்கள் கூட்டம் தானே வரும். நீ வந்து இப்படி பேசினா தப்பு. நான் உங்களை கேள்வி கேட்க வரல, சமுதாயம் உன்னை நல்லபடியா பார்க்க வருது, நீயும் எலெக்ஷன்ல நிக்கணும்னு இருக்க, அதுக்கு
அது அது எனக்கு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பா வந்து சமுதாயம் என்ன நல்ல விதமா பாக்குதுங்கிறது இந்த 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 இதுவே எனக்கு.
இனிமேல் திருந்திக்கன்ற.
ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா வச்சுங்களேன், நான் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக பண்ணுற எயிட்டீன் ப்ளஸ்ஸாக நான் பண்ண வரைக்கும் எனக்கு வந்து இவ்வளோ கேள்வி வந்ததில்லை, இவ்வளோ டார்ச்சர் வந்ததில்லை.
ஆனா கேள்வி கேட்காத. ம், நீ நல்லவனா மாறுறப்பா.
நல்ல விதமாக நல்லவனா மாறுறப்ப தான் இவ்வளோ டார்ச்சர். ஏன்னா முன்னாடி இருந்ததுல தோண்டி எடுக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ இதுக்கப்புறம் நான் பண்ணுறது இல்லை. இவங்க சொன்ன விதம் வந்து
இதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? இனிமேல் வர காலங்கள்ல உன்னை நீ மாத்திக்கிட்டா அது மறைஞ்சு போயிடும். தப்பு பண்றவன் யாருமே கிடையாது. நீ இனிமேல் நான் உன்னை எப்படி ப்ரமோட் பண்ணிக்கிறியோ அப்புறம் நீ எலெக்ஷன்ல நின்று ஆம்புலன்ஸ் வாங்கி கொடு, படம் நடி, எல்லாமே பண்ணிக்கோ. இது வரைக்கும் பண்ணதோட இது பண்ண போறது நல்ல முடிவாடு, புரியுதா?
அதே மாதிரி வந்து எனக்கு வந்து அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து இ- இறந்தது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆ, நாங்க அந்த கேள்வி கேட்கவே இல்லை.
இல்ல சொல்றேங்க, டைவர்ட் பண்றது கிடையாது.
நீ டைவர்ட் பண்ணாத, நீ டைவர்ட் பண்ணாத. நீலாம் வந்து கேப்டன் விஜயகாந்த் சாரை பார்க்க கூடாது. நீ போனியா டெத்துக்கு போனியா?
இந்த இடத்துக்கு போனேன் போனேன்
எங்க அங்க போனியா? ஆ, என்ன என்னன்னு சொல்லிட்டு
நான் என்ன சொல்றேன்னு வச்சுங்களேன், நான் இவ்வளோ நாள் அதாவது ஒரு சிலது தவறா பண்ணிட்டேன். ஆனா வந்து நம்ம திருந்துறதுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து முன்னோடியா இருப்பாங்கல்ல, பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய தலைவர்கள்.
ஆமா ஆமா.
அது மாதிரி வந்து கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து அவரு நினைவுக்கு வந்து இவ்வளோ கும்பல். அப்போ வந்து நாலு பேர் பேசுறாங்க, வந்து ஒரு மனிதன் இருந்தாங்கப்பா, இப்படி இறந்தாங்கப்பா, இப்படி ஒரு பேர் இருந்துச்சுப்பா, இவ்வளோ சாப்பாடு போட்டாங்கப்பாங்கும்போது அந்த நல்ல பேர் அப்பதான் சொல்றாங்க. நான் நான் எல்லாருமே வந்து ஒரு மனிதன் பிறந்தான் இறந்தான்னு இருக்கக்கூடாது, நாலு பேருக்கு உதவி பண்ணணும், அவன் செத்தானா நாலு பேர் அழுகணும்னு சொன்னாங்க. அப்பதான் வந்து ஆஹ், கேப்டன் விஜயகாந்த் சார் மாதிரி நம்மளும் அந்த அளவுக்கு ஆக முடியாட்டியும் அவரை மாதிரி கொஞ்சம் மாறணுங்கிற எண்ணம் எனக்கு வந்திருக்கு. அதுங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நானும் அவரை பார்த்து தான் நான்
அவர் நடிப்புல இது வரைக்கும் எந்த இடத்துலயுமே அசிங்கம் பட்டிக்கிறதே கிடையாது. அவர் எல்லாரையும் வாழ வச்சுதான் போயிருக்கோம்.
இல்லைங்க, நான் வந்து
இல்ல அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சு, அதை ஞாபகம் வச்சு பண்ணிக்கங்க, நல்லது.
ஆ ஓகே, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
இல்ல ஓகே ஓகேப்பா, விட்டுருப்பா.
சரி, ஓகேங்க.
ஓகே, நல்ல நல்ல.
ஓகே ஓகே.